ஓசூர் அருகே மாற்றுக் கட்சியிலிருந்து விலகி கம்யூனிஸ்ட் கட்சியில் இணையும் நிகழ்ச்சி கிருஷ்ணகிரி மாவட்டம் தளி சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட பெட்டமுகிலாளம், மஞ்சுகொண்டப்பள்ளி, சாரண்டப்பள்ளி, கோலட்டி, சாலிவரம், குந்துக்கோட்டை, நெகனூர், திம்ஜேப்பள்ளி, நாட்ராம்பாளையம் உள்ளிட்ட ஊராட்சிகளில் இருந்து சுமார் ஐநூறுக்கும் மேற்பட்டோர் பல்வேறு மாற்றுக் கட்சிகளில் இருந்து விலகி தளி சட்டமன்ற உறுப்பினர் T.இராமச்சந்திரன் அவர்கள் தலைமையில் கட்சியில் துண்டை அணிவித்து அனைவரையும் தங்கள் கட்சியிலே இணைத்துக் கொண்டனர். இந்த நிகழ்ச்சிக்கு இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியின் மாநில செயற்குழு உறுப்பினர் ரவி முன்னிலை வகித்து இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியில் இணைத்துக் கொண்டார். இந்த நிகழ்ச்சியில் இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியின் மாநில நிர்வாக குழு உறுப்பினர் லகுமையா, மாநில குழு உறுப்பினர்கள் பழனி, பூதாட்டியப்பா, சின்னசாமி, மாதையன், கோவிந்த், கண்ணன், மாவட்ட கவுன்சிலர்கள், ஒன்றிய செயலாளர்கள், கட்சி நிர்வாகிகள் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர்.
இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியுடைய கொள்கையையும் ஏற்று இன்றைக்கு ஐநூறுக்கும் மேற்பட்டவர்கள் கம்யூனிஸ்ட் கட்சியில் இணைந்திருக்கிறார்கள். இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியுடைய மாவட்ட புரட்சிகரமான வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு, இன்றைக்கு நாட்டின் விடுதலைக்காக இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி போராடியது, சிறை சென்றது, தூக்கு மேடை ஏறினார்கள். இன்றைக்கு பெற்ற விடுதலை பாதுகாத்திட, பாசிச சக்திகள் இந்தியாவை பாதுகாத்திட தொடர்ந்து களத்திலே நின்று போராடி கொண்டிருக்கின்ற கம்யூனிஸ்ட் கட்சி நிச்சயமாக இந்த நாட்டை இன்றைக்கு வலதுசாரிகள் ஆட்சி செய்து கொண்டிருக்கிறார்கள். வலது வலதுசாரி பக்கம் இன்றைக்கு இந்திய நாட்டு மக்கள் பயணித்துக் கொண்டிருக்கிறார்கள். வலது பக்கம் பயணிப்பது எப்போதும் மக்கள் மக்களுக்கு ஆபத்தானது. ஆகவே இடது பக்கம் பயணிப்பதுதான் இந்திய நாட்டு மக்களுக்கு பாதுகாப்பானது. ஆகவேதான் இன்றைக்கு பக்கத்திலே உள்ள இலங்கையிலே இன்றைக்கு இடதுசாரி அமைப்புகள் அதனுடைய அதிபராக இன்றைக்கு அனுரா அவர்கள் தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கிறார். ஆகவே இந்தியாவுடைய எதிர்காலம் என்பது இடதுசாரிகளின் பக்கம் நிச்சயமாக இருக்கிறது என்பது நிச்சயமாக விரைவில் இந்திய நாட்டுடைய மாற்றம் ஏற்படும். அதில் இடதுசாரிகள் நிச்சயமாக இந்த நாட்டு மக்களுடைய ஏழை எளிய மக்களுக்காக அதற்கான ஒரு ஆட்சியை கூடிய விரைவில் இடதுசாரிகள் தலைமையிலே ஆட்சி அமைக்கும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன்.